Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எஸ்தர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த அத்சால் என்ற அந்த எஸ்தருடைய லைஃபை குறித்து இன்றைக்கி நம்ம சில விஷயங்களை பார்க்க போகிறோம். எஸ்தர் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி செயல்பட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்று எஸ்தர் என்ற பேரை வச்சுக்கிட்டு ஜெபிக்காதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. எஸ்தர்னு பேரை வச்சுக்கிட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் ஆண்டவருடைய வேதத்தில் இருக்கிற அந்த பேரை வச்சுக்கிட்டு அதன்படி நடக்காமல் இருந்து அதனால் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்கிற எத்தனையோ பேர் தெரியும். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்தை குறித்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய கிருபைகளை வைத்திருக்கிறார். சில இடங்களில் எஸ்தர் ஜெப கூட்டம் அப்படின்னு நடத்துவாங்க. எஸ்தரின் எழுப்புதல் நாள் அப்படின்னு நடத்துவாங்க. சும்மா பேரை சொல்லி போட்டு எல்லாம் மாட்டாங்க. பேர் சொல்லி போட்டதுனால ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஒரு மனுஷனுடைய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் வர வேண்டும். எஸ்தரின் ஜெபம் அப்படின்னு போட்டுருவாங்க. உடனே லேடிஸ் மட்டும் தான் கலந்துக்கணும், ஜென்ஸ் இருக்கக்கூடாது. மோசே ஜெபம்னு சொன்னால் லேடிஸ் எல்லாம் கலந்துக்கலாம். எலியாவின் ஜெபம்னா லேடிஸ் எல்லாம் கலந்துக்கலாம். அப்போஸ்தலர் ஜெபம்னா லேடிஸ் எல்லாம் கலந்துக்கலாம். எஸ்தர்னு சொல்லிட்டாங்க, அதனால் அதில் ஜென்ஸு கலந்துக்கக்கூடாது. இப்படி நிறையா விஷயங்களில் முன்னுக்கு பின்னாக நடக்கிறதான காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொருத்திலிருந்து எழும்பும். இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு சகோதரனாக இருக்கிறீங்களா, சகோதரியாக இருக்கிறீங்களா? வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, வசனத்துக்கு உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க. உங்கள் இனத்திற்கு நீங்கள் ஆசுதமாக இருப்பதற்காக தான் உங்களுக்கு இந்த ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் உறவுகளுக்கு முன்பாக நீங்கள் மேன்மையடைவதற்காக தான் கர்த்தர் இப்படி அப்படி ஒரு ஆசிரியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் உறவுகளுக்கு முன்பதாக நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரமல்ல, உங்கள் உறவுகளையும் நல்லா இருப்பதற்காக தான் கர்த்தர் இப்படி அப்படி ஒரு ஆசீர்வாதமுள்ள வார்த்தையை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல மொர்தெகாய் சொல்றாரு பாருங்க, அவர் சொல்லுகிறது அழகாக இருக்கிறது. நீ இந்த காலத்திலே மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு இடத்திலிருந்து எழும்பும். மொர்தெகாய் சொல்லுகிற வார்த்தையை அந்த எஸ்தருடைய செவிகள் கேட்கும்படியாக சொல்லுகிறார். அப்போது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜ்யம் கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த எஸ்தருக்கு ஒரு பெரிய ஒரு வைராக்கியம் வந்துச்சு. அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய் பார்த்து மறுபடியும் சொல்ல சொன்னது. மொர்தெகாய் பார்த்து சொல்கிறாங்க, நீ போய் சூசனில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவின் இடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகு என்று சொல்ல சொன்னான். பாருங்களேன், ஒரு பெரிய ஒரு விஷயம். ஒரு குடும்பத்துக்கு, ஒரு உறவுக்கு, ஒரு ஜனத்திற்கு ஒரு மனுஷன் எப்படியாப்பட்ட ஒரு லெவலில் இருக்க வேண்டும், ஒரு மனுஷி இப்படியாப்பட்ட ஒரு லெவலில் இருக்கணும். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் ஜனம் நல்லா இருக்கணும், என் கூட இருக்கிறவங்க எல்லாம் ஆசுதமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனநிலை இருக்கணும். அவங்களுக்காக நான் பிரயாசப்பட போகிறேன், அவங்களுக்காக நான் கதற போகிறேன், அவங்க நல்லா இருக்கிறதுக்காக நான் ஒப்பு கொடுக்க போகிறேன் என்று சொல்லி மனநிலை வச்சுக்கணும். இன்றைக்கி அது சுத்தமாக கிடையாது. இன்றைக்கி அப்படியாப்பட்ட நிலைமையில் ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஃபார்மாலிட்டிக்கு ஜெபிக்கணும்னு ஜெபம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஜெபிக்க வேண்டிய நீ, துதிக்க வேண்டிய நீ, ஆராதனை செய்ய வேண்டிய நீ, கர்த்தருடைய வசனத்துக்காக காத்திருக்க வேண்டிய நீ, ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டு ஃபார்மாலிட்டிக்கு ஜெபம் பண்ணிட்டு தான் உன்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை நீ பார்க்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உனக்குள் வருகிறது. கர்த்தருடைய அபிஷேகம் உன்மேல இறங்குகிறது. கர்த்தருடைய ஜீவனுள்ள அக்கினி தைலம் உன்மேல இறங்குகிறது. அவருடைய நாமத்திற்காக பிரயாசப்பட வேண்டும் என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறவர்கள் மேல இந்த அபிஷேகத்தின் வல்லமை கர்த்தர் ஊற்றி கொண்டிருக்கிறார். யாரோ ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு அல்ல அல்ல எந்த ஒரு கூட்டத்திலையும் இந்த அபிஷேகத்தை இந்த எஸ்தர் பெற்றுக்கொள்ளவில்லை. ஒரே ஒரு மனுஷன் பேசின வார்த்தை, அந்த மனுஷன் பேர் தான் மொர்தெகாய். அந்த மொர்தெகாய் பேசின வார்த்தை எந்த கூட்டத்திலும் கலந்துக்காமலே ஒரு வைராக்கியம் உள்ள அபிஷேகம் உள்ள ஜீவ வார்த்தை எஸ்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு அந்த சூசான் நகரம், கலங்கின நகரம் ஆஸ்வதிக்கப்பட்டது. எப்படி? இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை விஷயங்களை கலங்கி கொண்டிருக்கிறீங்க, எத்தனை விஷயங்களை புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க. கலங்கந்தும் புலம்புந்தும் தூக்கி போட்டுட்டு தேவனுக்காக காத்துருங்க, தேவனுடைய நாமத்துக்காக காத்துருங்க. நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு எஸ்தராக கர்த்தர் பார்க்கிறார். சகோதரனே சகோதரியே, உங்களை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். உங்களை கொண்டு தான் அற்புதம் செய்ய போகிறார். உன்னை கொண்டு தான் அதிசயம் செய்ய போகிறார். இப்பொழுது அந்த அபிஷேகத்தின் வல்லமை உன் மேலே இறங்குகிறது. அந்த அக்கினியின் வல்லமை உன் மேலே இறங்குகிறது. உன்னுடைய வாயிலிருந்து தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். தீர்க்கதரிசன வரத்தை கர்த்தர் வைக்கிறார். ஒரு தீர்க்கதரிசியாக உலா வர போகிறீர்கள். கர்த்தருடைய அபிஷேகத்தில் நிறைந்த ஒரு பாத்திரம் உலா வர போறீங்க. உங்களை கொண்டு தான் கர்த்தர் சுகம் கொடுக்க போகிறார். உங்களை கொண்டு கர்த்தர் அற்புதங்களை அடையாளங்களை செய்ய போகிறார். இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், ராஜ மேன்மை உங்களுக்கு உண்டு, ராஜ மேன்மை உங்களுக்கு உண்டு. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் அற்புதம் செய்வதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.